வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு மூணு வகையான poriyal recipe தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் மசாலா பொரியல், ரெண்டாவது புடலங்காய் வறுவல், மூணாவது முள்ளங்கி முட்டை பொரியல். மூணுமே பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்ல வித்தியாசமான டேஸ்ட்லேயும் இருக்கும். ஸோ வாங்க இது மூணு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாயில் தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. மீடியம் சைஸாக ஒரு நாலு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எடுத்து இந்த சுடு தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, கொதிச்சிச்சுன்னா குழஞ்சி போகும். அதனால் லைட்டாக ஒரு கொதி வரையிலே நம்ம வந்து இதை எடுத்து வடிச்சிடணும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்தோம்னா தான் கொஞ்சம் உப்பு சாரும், இல்லைன்னா சாராது. அதே மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக, ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் கலந்துட்டுலாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து அமர்த்திடணும். அந்த சூட்லேயே வந்து வெந்துடும். வாழைக்காய் எப்பவுமே சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம மறுபடியும் வேறு மசாலாலாம் போட்டு நல்லா வறுக்கும் போது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். அதனால் ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது. இப்போ சேர்த்துட்டு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், எல்லா சைடும் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இதை வடிச்சிடலாம். அதே தண்ணியிலே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வாழைக்காய் குழஞ்சி போகும். அதனால் வடிச்சிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வாழைக்காய் பொரியலுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஏழு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டி வரமிளகா பாருங்கள், குண்டு மிளகா. அது கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு மூணு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். இது கூடவே காஷ்மீரி மிளகா வந்து ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம் கலருக்காக. இதோடவே ஒரு கால் கப் வர அளவுக்கு வர அளவுக்கு துருவன தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. எவ்வளோ தூரம் நல்லா கொர கொரன்னு அரைக்க முடியுமோ தண்ணி ஊற்றாமல் நைஸாக அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டே இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும், மசாலா வறுக்கணுங்கிறதுனால. எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு பொரியுது. ஒரு கை அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து அதில் சேர்த்துருக்கோம், சும்மா ஃப்ளேவருக்காக மட்டும்தான். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சதுனால இஞ்சி இல்லை, அதுக்காக நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இஞ்சி துண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் மசாலா அரைக்கையிலே பூண்டும் இஞ்சியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு லேசாக வதங்கினதும் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வாழைக்காய் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி லேசாக அப்படியே மசிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்க இந்த வாழைக்காய் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் வந்து நல்லா ரோஸ்ட் ஆக்கிக்கலாம். இப்போ வாழைக்காய் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து அமர்த்திடலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். சூப்பரான வாழைக்காய் மசாலா பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து காரக்குழம்பு, ரசம் இதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். காரம் வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து அளவாக தான் சேர்த்துருக்கேன். காரம் வந்து இது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து இன்றைக்கி புளிக்குழம்பு வச்சுருக்கிறதுனால இது கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சுருக்கேன். காரம் வந்து அதிகமாக வைக்க வேணாமே அப்படின்ட்டு. ஏன்னா அது காரமாக இருக்கும், அப்புறம் இதுவும் காரமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால காரம் வந்து நான் கம்மியாக வச்சுருக்கேன். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பேன் சூடானதும் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கியாச்சு. புடலங்காய் வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு கப் அளவு அளவுக்கு வரும்.
ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ புடலங்காய் வந்து கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. அமுக்கி பார்த்துக்கோங்க வெந்துருச்சா இல்லையான்னு. நல்லா கட் ஆகுது, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் தூள் வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. அதாவது குழம்புத்தூள், குழம்புத்தூளுக்கு நம்ம அரைச்சிப்போம்ல எல்லாமே கலந்து அந்த பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அந்த பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு புடலங்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்டுக்கலாம். வேறு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் தெளிச்சு விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா சுருண்டு வர அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். அந்த தண்ணி சத்தெல்லாம் நல்லா வற்ற விட்டு நல்லா அப்படியே கொஞ்சம் ட்ரை ஆக்கிக்கலாம். அவ்வளோதான், நல்ல வாசனையான ஒரு சூப்பரான புடலங்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதத்துக்குலாம் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு மாற்றிடலாம். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான புடலங்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்றேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆப்ஷனல் தான். அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இதில் வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு முள்ளங்கி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கிறோங்க, இதை சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கணும். நல்லா வதக்குனிங்கன்னா தான் அந்த முள்ளங்கியோட பச்சை வாசனை வந்து போகும். அப்போ தான் நல்லாயிருக்கும். முள்ளங்கி வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ அதில் வந்து லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம், அந்த முள்ளங்கி வேகிறதுக்காக. தண்ணி சேர்த்துட்டு இது வந்து வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே சேர்த்தோம்னா தான் உப்பு வந்து பிடிக்கும். இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதோடய மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போகும், முள்ளங்கியோட அந்த ராஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். சீக்கிரமாகவே முள்ளங்கி வெந்துடும். அதனால் மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ முள்ளங்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக அப்படியே நல்லா நசுங்குது பாருங்கள். இப்போ வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்க்குறோம், அதனால் மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் அதிகம் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். இது வந்து சிக்கன் மசாலா தூள். இது வந்து ஆப்ஷனல் தான். இது வீட்டில் இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். பசங்களுக்கு இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால. ஏன்னா நம்ம முட்டை சேர்க்கறதுனால நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டுருக்கோம் இல்லையா, அதனால் சிக்கன் மசாலா போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முள்ளங்கியோட வாசனை இருக்காது, நல்லாயிருக்கும். இது வந்து எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். பொடி சேர்த்துட்டு பொடி சேர்த்து ஒரு ஒரு செகண்ட் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு மூணு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். மூணு முட்டை உடச்சி சேர்த்தாச்சு. இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுருங்க. கொஞ்சம் முட்டை வேகட்டும், அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளற வேணாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். ஸோ அந்த ஈரப்பதம் இருக்கையிலே பரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டை வந்து எல்லாத்துலேயும் ஊற்றும். வெந்துருச்சுன்னா அதுவே உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான முள்ளங்கி மசாலா முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு வந்து இதே இதை செஞ்சு இதில் சாதத்தை போட்டு பரட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். குட்டீஸுகளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அந்த சிக்கன் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், காய்கறிக்கு காய் கொடுத்த மாதிரியும் ஆயிடுச்சு, முட்டை சேர்த்த மாதிரியும் ஆயிடுச்சு. லஞ்சுக்கு ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம் அது. ஸோ அவ்வளோதான், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.